Hi hello friends, welcome back to our channel S M Yashwant. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அமைதியா இருக்காதே அப்படின்னு ஒரு தலைப்புல உள்ள ஒரு நாலு பாயிண்ட் பார்க்க போறாங்க. அமைதியா இருக்காதே அப்படின்னா என்ன? அமைதியா இருந்தா தானே நல்லது, அமைதியா இல்லாம இருந்தா அது நம்மளை பாதிக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அமைதியா இருக்க வேண்டிய இடத்துல தாங்க இருக்கணும். அமைதியா இருந்தா என்னென்ன கிடைக்கும், அமைதியா இரு இருக்கக்கூடாத இடம்னு கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் இருக்குதுங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல எங்கெங்கெல்லாம் நம்ம அமைதியா இருக்கணும், எங்கெங்கெல்லாம் நம்ம அமைதியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லைங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே அமைதியா இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல அமைதியா இருக்கிறவங்க இருப்பாங்க. சிலவங்க வந்து எப்பயுமே பேசிட்டே இருப்பாங்க, எல்லா விதத்துலயுமே வாக்குவாதம் ஒரு இதுல ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. இந்த மூணு நிலையுமே சரி கிடையாதுங்க. அத அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுயமரியாதை இருக்கும், சுயமரியாதையை இழக்கவும் வைக்கும் அமைதி. அதுதாங்க அமைதியோட பவர். அமைதிங்கிற அந்த வேர்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தைங்க. அதை வந்து கரெக்டான இடத்துல நம்ம யூஸ் பண்ணோம்னா தான் அந்த இடத்துல நம்மளுக்கு மரியாதையை உருவாக்கி கொடுக்கும். கரெக்டான இடத்துல நம்ம யூஸ் பண்ணாதப்போ அந்த மரியாதையை கண்டிப்பா இழக்க வச்சிருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட போய்க்கலாங்க. ஒரு குடும்ப சூழ்நிலையோ இல்ல ஒரு ஆபீஸ் ஆர்கனைசேஷன்லயோ பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவங்க வந்து நம்மள ஒரு டார்கெட் பண்ணி நம்மள ஒரு தப்பான ஒரு விஷயங்களுக்காகவே நம்மள வந்து நீ இவங்க இவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல சரி அவங்க என்னமோ சொல்லிட்டு போட்டும், நம்ம எதுக்கு அதுக்கு பதிலளிக்கணும், நம்ம அமைதியாவே இருந்துட்டு போயிடலாம், நம்ம உண்மையா தானே இருக்கோம், நம்ம எதுக்கு அவங்கள அவங்கள நினைச்சு கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தோம்னா அந்த அமைதிக்கு பேரு அமைதியே கிடையாதுங்க. அது வந்து இயலாமை. நம்ம பேசாம விட்டுட்டோம், நம்ம பேசினா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலையில நம்ம யோசிச்சிருப்போம். அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது, இப்போ ஒரு விஷயம் வந்து உங்க மனசை பாதிக்குது அப்படிங்கிற பட்சத்துல அந்த நேரத்துல அதுக்கான விடையை நீங்க சொல்லியே ஆகணும். அப்பதான் அது தப்போ கரெக்டோ உங்க மனசுல நீங்க அவங்க உங்களை பத்தி சொன்னாங்க, நீங்க உடனே அதுக்கான தெளிவை படுத்திட்டீங்க, வேலை முடிஞ்சிருச்சு. இல்ல இதை வந்து வச்சுக்கிட்டு ரெண்டு நாள் வச்சு மூணு நாள் வச்சு மாச கணக்குல வச்சு ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க என்ன அதை பண்ணிட்டாங்க அதனால நான் இதை பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்னா அது வந்து நல்ல ஆரோக்கியமான சிந்தனைக்கு கண்டிப்பா உதவவே உதவாதுங்க. அதனால கண்டிப்பா ஒரு சிக்கலான ஒரு சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த இடத்துல நம்ம கருத்தையும் நம்மளோட அமைதியை வந்து கலைச்சுதான் ஆகணும். ரொம்ப அமைதியா இருக்கேன், நான் ரொம்ப ஷை டைப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா எல்லா அவமானங்களும் எல்லா விதமான மன அழுத்தங்களும் கண்டிப்பா நம்மளுக்கு தாங்க கிடைக்கும். யார் அமைதியா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து சேரும். அதனால கண்டிப்பா பேச வேண்டிய இடத்துல பேசுங்க. அடுத்து என்னன்னா, இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க. அந்த இடத்துல வந்து இப்ப நம்மளை வச்சு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நம்ம அந்த இடத்துல பேசினா சரி அவங்க மனசு கஷ்டப்படும், நம்ம வந்து அமைதியா இருந்தா நம்ம குடும்பத்தை வந்து ஒற்றுமையை காப்பாத்தலாம், அதனால நம்ம அமைதியா இருந்துடலாம், என்ன சொன்னாலும் நம்ம அமைதியா இருந்துக்கலாம், நம்ம வேலையை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்ப கலவரத்தை வந்து பெருசு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ஆனா நம்மளோட இயல்பு என்னன்னா, ஒரு இந்த நாள் விட்டுருவோம், இனி ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இன்னொரு சூழ்நிலை நடக்கும்போது அன்னைக்கே அவங்க அப்படி சொன்னாங்க, அப்ப நான் சொல்லாம விட்டுட்டு அது என்னோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுக்கு அந்த அமைதியை வந்து அந்த நேரத்துல அவங்க உபயோகப்படுத்தி இருப்பாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நம்ம அமைதியை வந்து அவங்க உபயோகப்படுத்துறாங்க. அதாவது நம்ம அமைதியை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல நம்ம அமைதியா இருந்து அவங்க அவங்களும் அவங்க வந்து நம்மளை கருவியா யூஸ் பண்றதுக்கு நம்ம விட்டுறோம். அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழிச்சு அவங்க என்னை வந்து இப்படி சொல்லிட்டாங்க, நான் அந்த இடத்துல நான் ஒண்ணுமே சொல்லாம விட்டுட்டேன், அது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது கடைசி வரைக்கும் அந்த அது அந்த நேரத்தை விட்டு எப்ப பேசினாலும் அது வந்து எங்கேயுமே நிலைக்காதுங்க. அதுதான் உண்மை. இப்ப இருக்க காலகட்டங்கள் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால நம்மளோட அமைதியை வந்து இன்னொருத்தர் யூஸ் பண்ற அளவுக்கு விடவே கூடாதுங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை கேட்டீங்கன்னா காலையில எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் நிம்மதியா இந்த போனையோ எதையுமே பார்க்காம ஒரு அமைதியா ஒரு அரை மணி நேரம் நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுளை பத்தின சிந்தனைகள் இருக்கிறவங்க அந்த யோசனைகளுக்கு போகலாம். இல்ல எனக்கு அந்த மாதிரியான நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து ஆஹ் காலையில எந்திரிக்கிறோமா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே எந்திரிச்சு அந்த அரை மணி நேரத்தை வந்து அமைதியாவே கழிக்கலாங்க. எதுவுமே பேச வேண்டாம், எதையுமே நினைக்க வேண்டாம், எதையுமே பார்க்க வேண்டாம், ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அமைதியா உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்தோம்னாவே அந்த நாள் ஃபுல்லாவே நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு வட்டத்துக்குள்ள போயிட்டு அந்த இடத்துல போய் நம்ம அமைதியா இருக்கிறனால நம்மளுக்கு எந்த பலனும் கிடையாதுங்க. அதே நம்ம நம்மளுக்குள்ள நம்ம அமைதியை ஏற்படுத்திக்கிட்டோம்னா அந்த அமைதி வந்து நம்மள நல்ல ஒரு சோலா உருவாக்குங்க. நல்ல ஒரு ஆஹ் நம்மளுக்கே நம்ம ஒரு துணையா இருப்போம். அந்த அமைதியான நேரங்கள்ல வந்து அந்த அரை மணி நேரங்கிறது அந்த வா அந்த நாள் ஃபுல்லாவே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க, பவரை கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அமைதியை நம்மளோட மட்டுமே நம்ம தேடணுங்க. நம்ம அமைதியா இருக்கோம், ஷையா இருக்கோங்கிறத வந்து இன்னொருத்தர் ஒரு சம்பவத்திலயோ ஒரு இடத்துலயோ நம்ம வந்து அதை காமிக்க கூடாதுங்க. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அமைதி வந்து நம்மளோட சுயமரியாதையை கண்டிப்பா சீண்டி பாக்குங்க. ஒரு வேலை செய்யற இடத்துல ஒரு வேலைகள் நடந்துட்டு இருக்கு, நீங்க எல்லா வேலையுமே சரியா செய்யறீங்க, எல்லாமே கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா வந்து என்னாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு நடந்துச்சுன்னா உடனே உங்களை தான் சொல்லுவாங்க. அவங்களும் அவங்களுக்கும் தெரியும் நீங்க வந்து எல்லா வேலையும் செய்யறீங்க, உங்களால எல்லாமே முடியுது, நீங்க எல்லாமே பண்ணி கொடுக்குறீங்க. இதே மாதிரி குடும்பத்திலேயே நடக்குங்க. நீங்க வந்து எல்லாமே பண்ணிடுவீங்க, அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம வீட்டுக்குள்ளார நம்ம எல்லா வேலைகளுமே செஞ்சிருவோம். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் செஞ்சிருவோம். ஆனா சிலவங்க வந்து அந்த நேரத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப குடும்ப சூழ்நிலைகள் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து எல்லாமே இழுத்து போட்டு நம்மள நம்ம குடும்பம் நம்மளுக்காக எல்லாமே நம்ம செய்யணும் அப்படின்னு செய்யறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப செஞ்சதுக்கு அப்புறம் கூட ஆஹ் இவங்க வந்து இப்படி, இவங்க வந்து நடிக்கிறாங்க, இவங்க வந்து இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு தகவலை பரப்புவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதை கண்டுக்காம நம்மளுக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம கரெக்டா பண்ணிடலாம், நம்ம உண்மையா இருக்கலாம், நம்ம வேலைகள்ல நம்ம உண்மையா இருக்கலாம். அதுதாங்க மகா கோடி தப்பு. அந்த மாதிரி தப்பை யாருமே பண்ணக்கூடாதுங்க. எந்த இடத்துலயுமே நம்ம வந்து நம்மளை யாராவது ஒருத்தர் இடத்துல ஒரு இடத்துல வந்து நேராவோ இல்ல மறைமுகமாவோ இழிவுபடுத்தும் போது அந்த இடத்துல நம்ம அமைதியா இருக்கவே கூடாதுங்க. கண்டிப்பா பேசணும். இல்ல நான் பேச மாட்டேன் அதனால ஒரு பிரச்சனை வரும்னா பேசுனதுக்கு அப்புறம் பிரச்சனை வந்தா வரட்டுங்க. ஏன்னா பேசுனதுக்கு அப்புறம் பிரச்சனை வந்தா அதை சமாளிக்கிற திறமையோட நம்ம போயிடலாம். இல்ல ஒண்ணுமே பேசாம அவங்க பேசிட்டாங்கிற சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டாங்க, நம்ம இத்தனை பண்ணி கூட நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற வழி வந்து ரொம்ப பெரிய வழிங்க. நம்ம இவ்வளவு பண்ணி கூட நம்மளை இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்துல இருக்க கூடாதுங்க. சொல்ற இடத்துல யாரையுமே எதுக்குமே மன வருத்தப்படு நம்ம வந்து வேணும்னு போய் கட்டாயமா போய் ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும்னு நம்ம பண்ண போறது கிடையாது. நம்ம ஒரு நம்மள ஒரு விதத்துல அவங்க வந்து காயப்படுத்த பாக்குறாங்கன்னா அந்த நேரத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அந்த இடத்துல நம்ம சத்தமா பேசிதான் ஆகணும். இப்ப நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட டோன்ல பேசிட்டு இருக்கிறோம்னா இல்ல அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம ஒரு சத்தமா சொன்னோம்னா தான் அந்த இடம் கூட கொஞ்சம் நம்மளை திரும்பி பார்க்கும். அதனால கண்டிப்பா பேச வேண்டிய இடத்துல பேசியேதாங்க ஆகணும். அமைதிங்கிறது நம்மளுக்குள்ள மட்டும்தான் நம்ம தேடணும். மத்தவங்க கிட்ட நம்ம அமைதியை தேடணும்னா அதனால நம்மளுக்கு தாங்க மன அழுத்தம் வரும். அதனால அப்ப நம்மளுக்குதான் வந்து என்னடா அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு எல்லாமே ஏற்பட்டுரும். ஆஹ் ஏன்னா நிறைய விஷயங்கள் அப்படி நடக்க நடக்க எல்லாத்துக்குமே அமைதியா நம்ம கடந்து கடந்து வர ஒரு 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 காலகட்டத்துக்கு அப்புறம் திரும்பி பார்க்கும்போது எல்லாமே நம்ம நிறைய விஷயத்த வந்து அமைதியாவே நம்ம வந்துட்டோம், அந்த இடத்துல பேசியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன உறுத்தலையும் குற்ற உணர்ச்சியை வந்து நம்ம மனசுக்குள்ளேயே உருவாயிருங்க. அதனால கண்டிப்பா பேச வேண்டிய இடத்துல பேசிடுங்க. என்ன நடந்தாலும் அதுக்கப்புறம் வர பிரச்சனைகளை பாத்துக்கலாம். ஆனா பேசாம விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பத்து நாள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு மன வருத்தம் என்னைக்குமே படக்கூடாதுங்க. சில புத்தகங்கள்லாம் படிச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு மொழியில உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு, அதாவது இந்த விஷயங்கள் உண்மை இந்த மாதிரி பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுல்லா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். இது வரைக்கும் நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.